துலா ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். துலா ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது வீடு. ஏழாவது வீடுனா கரெக்டாக ஒரு தராசு மாதிரி. அதனால தான் இந்த ராசிக்கு சின்னமே தராசு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன் நீசமடைகிறார். நவகிரகங்களுக்கு தலைவர்னு சொல்லக்கூடிய சூரியன் நீசமடைகிறார். இந்த ராசி கரெக்டாக மேஷ ராசி, காலபுருஷத்தில் முதல் ராசியில சூரியன் உச்சம். இது ஏழாவது ராசி, 180 டிகிரி இல்லையா? அதனால இதுக்கு ஆப்போசிட்ல வந்துடுது. அதனால சூரியன் நீசமடைகிறார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். இதுக்கு கரெக்டாக 7 மேஷத்துல நீசமடைகிறார். ஸோ இந்த ராசிக்கு சனி பகவான் யோகக்காரகனா இருக்கார். சுக்கிரனுக்கும் அதனால சூரியனுக்கும் அந்த அளவு ஆகும். அதான சுக்கிரனுக்கு சனி பகவானுக்கு நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பொதுவாக இவங்க, ஆனால் அந்த சனி பகவான் இப்போ பிரசன்டேஷன் சனி பகவான் இந்த ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கார். குரு பகவான் இது வரைக்கும் தனாதிபதி இல்லையா, அவரு தனக்காரகன் இல்லையா, அவரு தனாதிபதியில தனக்காரகன். அவர் 8வது வீட்டில் இருக்கார். இந்த வீட்டுக்கு 2 தனாதிபதி நீசமா இருக்கார். அந்த தனாதிபதி நட்சத்திரத்தில் தனக்காரகன் இருக்கார். ஸோ இப்போ ஆக்சுவலாக இவங்களுக்கு நிலம், இடம் இது சம்பந்தமான லாபங்கள்லாம் வந்திருக்கணும். ஆனால் தள்ளி போயிட்டே இருக்கும், அது வராது, கையில் கிடைக்காம மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற காலமாக இருக்குது. இல்லாட்டினா நிலம் எதுலானும் போட்டிருப்பாங்க, அது அப்படியே பெண்டிங்காகவே இருக்கும், விற்காது, இல்லை அது ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக ஒரு நெருக்கடியான ஒரு சந்தர்ப்பங்களை கொஞ்சம் காலமாக அனுபவிச்சிருப்பாங்க. இந்த மாதத்துலேருந்து, இந்த மாதம் தான் ஆரம்பம், இந்த ஜூன் மாதத்துலேருந்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விலக போகிறது. வேலை வாய்ப்புகள், தொழில் ஸ்தானங்கள், இது எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகிறது. ஸோ இதில் உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், உங்களுக்கு என்ன சுவாமி கும்பிட்டா உங்களுக்கு நல்லது, இதெல்லாம் சொல்ல போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அது நம்ம எப்போவும் நம்மளோட இன்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
பொதுவாக உங்களுக்கு வேலையை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து தொழில்லையும் வேலைகள்லையும் புதிய முயற்சிகள் வந்து உங்களுடைய நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். புதிய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி அடையும். தன்னம்பிக்கை, உங்களுடைய திறமை இதெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வந்து பொதுவாக வேலை பார்க்குற இடத்துல எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்குறது முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே சேர்ந்து ஒரு வேலை பண்ணும்பொழுது அவங்கள மேனேஜ் பண்ணி அது மூலமாக நீங்கள் வெற்றியை அடைய முடியும். இப்போ ஒரு டீமுக்கு வந்து வெற்றி அடையிறதுக்கு எல்லாருமே தான் காரணம். இப்போ கிரிக்கெட் எடுத்துட்டோம்னா எல்லாரும் தான் காரணம். ஆனால் அதனுடைய பேர் வந்து தலைவனுக்கு கிடைக்குது, ஸ்கிப்பருக்கு, ஐ மீன் கேப்டனுக்கு கிடைக்குது. அது மாதிரி உங்களுடைய அது அந்த டீமில் எல்லாரும் ஃபெயிலியர், யார் ஃபெயிலியர் ஆனாலும் அதனுடைய கெட்ட பேரும் அதே தலைவனுக்கு தான் கிடைக்கும். அதனால வந்து அதை மேனேஜ் பண்ணக்கூடிய திறமை வந்து ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அமையும். அது வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு அமையும். அதனால எல்லாரையும் அனுசரித்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் போகிறது ரொம்ப உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொண்டு வந்து கொடுக்கும். பண நிலைமை, பண வரவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத செலவினங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வந்து எதிர்பாராத செலவினங்கள் வரும். அதனால வந்து செலவு பண்ணுறதுக்கு முன்னால் இது தேவைதானா, இதை பண்ணலாமா அப்படின்னு ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கிற முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இப்போ நீங்கள் முதலீடு பண்ணாலும் அதுவும் நல்லதுலேயே நடக்கும். சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் அமைதி இருக்கும். ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் வந்து அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு, இப்படி பண்ணால் நல்லது, சரி இந்த பிரச்சனைக்கு இது இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. குடும்ப உறவுகள் எல்லாமே நல்லபடியாக அமையும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பெரியவங்க வீட்டில் சொல்கிறது, இல்லை அவங்கள்ட்ட யாருன்னு உங்களோட வயசில் பெரியவங்கள்ட்ட போய் நீங்கள் ஆலோசனை பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அது வந்து வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு அதனுடைய வெற்றி கிடைக்கிறதுக்கு பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை நல்லதாக இருக்கும். சின்ன சின்ன அலர்ஜிஸ் வரலாம், தலைவலி, மைக்ரேன் வரலாம், தலைவலி இருக்கலாம், ஜெரிமான கோளாறு இருக்கலாம், உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அது மாதிரி வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு வரலாம். வேலை அதிகமாக இருந்தாலே மன அழுத்தம் இருக்கும், அது வந்து உடம்பு சோர்வையும் காமிக்கும். அதனால் வந்து எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட். நீங்கள் வந்து இதெல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கிறது தான் நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் லக்ஷ்மியை பூஜை பண்ணுறது உங்களுக்கு மிக மிக நல்லது. பொருளாதார ரீதியாக பலவிதமான நன்மைகளை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும்.
அதே மாதிரி ஓம் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்றது நல்லது. நீங்கள் டெய்லி அது மாதிரி சொல்லும் பொழுது உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தியை நீங்கள் வைப்ரேட் பண்ணுவீங்க. நம்மள்கிட்ட நம்ம ஒரே விஷயத்துக்கு சமயங்களில் நம்ம கோவப்படுவோம், சமயங்களில் சாதாரணமாக நம்ம இருப்போம், சமயங்களில் கண்டுக்காமல் போயிடுவோம். ஸோ சத்துவம், ரஜோ, தமஸ் அப்படின்னு மூணு விதமான குணம் மூலமாக நமக்கு எண்ணங்கள் செயல்பட்டுட்டே இருக்கு. இப்போ உங்கள்கிட்ட உள்ள சக்தியை அதிகரிக்கிறது மூலமாக எந்த அந்த அளவு கட்டுப்படுத்த முடியும். எந்த டயத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்களே கட்டுப்படுத்தி பண்ணிக்க முடியும். அது வந்து வெற்றி உங்களுக்கு இன்னும் சுலபமானதாகும். அது மாதிரி தினசரி நீங்கள் தியானம் பண்ணிக்கிறது, யோகா பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மொத்தம் அந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா சவால்களும் இருக்கும், அதை வெற்றி கொண்டு சாதனைகளும் இருக்கும். ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். பொதுவாக அந்த மாசத்துல கவனமாக செயல்படணும், பொறுமையாக நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. பொறுமையாக செயல்பட ரொம்ப முக்கியம். அப்படி செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான மாசமா இருக்கும். இந்த பதிவு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்துங்க. அப்பப்போ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் நடக்கும்பொழுது நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம், ஒரு வேலை மாற்றங்கள் வருது, இல்லை ஏதான ஒரு தடைகளாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான சந்தர்ப்ப சூழ்நிலை மட்டும் நம்ம ஜாதகத்தை நம்ம பார்த்துக்கலாம். மற்றபடி நம்மளுடைய தன்னம்பிக்கை, முயற்சி, உழைப்பு, இதோட தான் இதனால தான் நம்ம வாழ்க்கையோட பாதைகள் அமைஞ்சுட்டே இருக்கும். நீங்கள் ஜோதிடரை போய் கேட்டால் கூட நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையும் நீங்கள் முயற்சியையும் உழைப்பையும் நீங்கள் எப்போவுமே அந்த எஃபர்ட்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா தான் அதனுடைய பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் அது வந்து அதுக்கு வந்து உதவி பண்ணுறது நம்ம இறை வணக்கம் தான். அதனால் வந்து சுவாமியை வேண்டிக்கிறது உங்கள்கிட்ட உள்ள சக்தியை மேம்படுத்தும். ஆனால் அது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான். உங்களுக்கு இந்த மாதம் மிக நல்ல மாதமாக இருக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.